ஹாய், வணக்கம். This is Jeevitha. கண்டிப்பாக இன்றைக்கி சன் டிவி அவார்ட்ஸில் கண்டிப்பாக என்னை பார்த்துருப்பீங்க. Yes, I get award. So என்ன அந்த அந்த ஃபீல், அந்த மூமெண்ட் என்னால் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியல தெரியல. ஆஹ் எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கோவம் வந்தாலும் என்னால் அடக்கி வச்சிருக்க முடியாது. சந்தோஷம் வந்தாலும் என்னால் சத்தமாக சிரித்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆத்திரம் வந்தாலும் என்னால் பேசாமல் இருக்க முடியாது. அழுக வந்தாலும் என்னால் அடக்க முடியாது. ஸோ இது எல்லாத்துக்குமான நேச்சர். அதே தான் எனக்கும். ஆஹ் என்ன இன்னும் நிறைய என்னோட நிறைய என்னோட வெற்றிக்கு ம், என்ன சொல்கிறது, எப்போவுமே சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை யாருமே தோல், ஐ மீன் கை பிடிச்சி இழுத்து வான்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. That is cinema industry. நான் நிறைய வாட்டி இதை நான் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். ஏன்னா பக்கத்தில் இருக்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட உதவி வாங்கிடலாம். ஆனால் சினிமா பீப்புள்கிட்ட முடியவே முடியாது. ஸோ ஒரு டஃப்பான இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சர்டிஃபிகேட். எப்போவுமே என்னோடய ஸ்கூல் சர்டிஃபிகேட், காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ் கிட்டத்தட்ட வந்து நான் state player, sports player, karates, running, athletic எல்லாமே, ஸோ டான்ஸு, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஸ்கூல் டு காலேஜ் லெவல்ஸில் வந்து காம்படிஷன்ஸ். சும்மாவே எனக்கு காம்படிஷன்ஸு இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ வந்து நான் நிறைய வெயில் பார்க்காம விளையாண்டுருக்கேன், கையை உடச்சிருக்கேன், காலை உடச்சிருக்கேன், அதெல்லாம் வேறு. அப்படி இருக்கிறப்போ என்னோடய சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீஸ் இருக்கும். ஆஹ் நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக போக வேண்டிய எனக்கு ஆஹ் சினிமா துறையில் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ அதுவும் இப்பயும் எனக்கு போலீஸ் ஆகலைன்ற எண்ணம் ரொம்ப ஆஹ், எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, நான் ப்ராப்பராக ஏன் ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப இன்சஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஆம், பத்து விஷயத்த பொய் சொல்லி நம்ம மிகைப்படுத்திக்கிறதுக்கு ஒரு விஷயத்த உண்மையை சொல்லி நம்ம வந்து இதுதான்றதை காட்டிட்டா பெஸ்ட்டு. அந்த இதுதான்றதில் நான் இயர்லி ஒன்ஸ் வந்து பேக்கேஜ் கட்டி ஜிம் கட்டி விட்டுருவேன். ஆனால் போகிறது என்னமோ இங்கே இருந்தால், சென்னையில் இருந்தால் அட்லீஸ்ட் மந்த்லி ஒரு weekly one day, weekly two days, அந்த சுச்சுவேஷன்ஸ் எப்படியாவது மா மாதத்தில் ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நாள் போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். அது இங்கே இருந்தேன்னா. ஸோ அப்படி நான் வந்து போய் உமன்ஸ் டே ஸ்பெஷல் காம்படிஷன்ஸில், அது காம்படிஷனே கிடையாது ஆக்சுவலாக, அங்கே இருந்த ஒருத்தர் வந்து என்னை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க, மேம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அங்கே நான் போகிற, எனக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்வெஸ்ட் பண்ணப்போ, ஐ மீன் நான் ஒரு நார்மலாக ஒரு புஷ்அப் பண்ணப்போ, ஏன்னா நான் வெயிட்ஸ் நிறைய ம், தூக்க மாட்டேன். ஏன்னா விக்கி சொல்லியிருக்கான், வெயிட்ஸ் போட்டுட்டு விட்டிங்கன்னா மட்டும்தான் நிறைய வெயிட் போடும், அதனால் நீங்கள் நார்மலாக ஜென்ரலாக பண்ணுறதை பண்ணுங்கன்னு. அப்படி நான் பண்ணி வின் பண்ணது ஒன்று.
சி, இந்த கோல்டு கோல்டு மெடல், இந்த சில்வர் மெடல், இது ரெண்டுமே ஒரிஜினல் கோல்டோ சில்வரோ கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு நான் காம்படிஷனில் வின் பண்ணதுக்கு ப்ரைஸு. அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், Certificate of the achievements bench press champion. The certificate is proudly presented to for securing gold in the bench press competitions held on March eighth, two thousand twenty-five during the second anniversary celebrations of Fitness Factory Gym. Your expectational strength, dedications and uh, perseverance uh, have set you apart as the top competitor in the event. Top competitor நான் தான். We celebrate your remarkable achievements and honor your success. Thank you, managing director. Okay, so அதே மாதிரியே வந்து புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா proudly presented to Jeevitha. So for silver push-up challenge during to the same same unmatched. So அந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டு, இந்த ரெண்டு மெடல் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன இதுலேருந்து என்ன தெரியுது? கடமையை செய், எப்பயுமே பலனை எதிர்பார்க்காது, அவ்வளோதான். எனக்கு என்ன, நான் ப்ராப்பராக ஒரு ஜிம் ஒரு ஒரு மாதத்துக்கு கம்பல்சரி ஜிம்முக்கு மட்டுமே போகிறவளாக இருந்தா அப்படின்னா என்னோடய லெவல் வேறு மாதிரி இருந்திருக்குன்றது மட்டும் எனக்கு எப்போவுமே நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறது அவ்வளோ பிடிக்கும். பட் ஆனால் அப்படி ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி திரும்ப ரிகைன் ஆகி ரீகைன் ஆகி ரீகைன் ஆகி நான் போகும்போது மறுபடியும் டல் ஆகிடுவேன். பட் இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. அதுதான் உங்களுக்கு நான் ரீல்ஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து இன்னும் பிரேக் பண்ணல யாரும். அது எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். அது இல்லாமல் இன்றைக்கி சன் டிவி அவார்ட் கிடைச்சது ரொம்ப வாழ்க்கையிலே பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி எனக்கு ஏதோ இருந்தது. மற்றவங்களுக்கு வேணால் அது சின்னதாக இருக்கலாம். ஸோ என்னோடய ஃபஸ்ட் அவார்டும் கூட சன் டிவியில். இதை உங்களோடலாம் ஷேர் பண்ணிக்கிறேன். Okay, thank you. ஒரு விஷயம், எப்பப்போ எது எது நடக்கணுமோ கட்டாயம் யார் தடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது உங்கள் உங்களை மீறி உங்கள் கைக்கு வந்து சேருன்றது என்னோட மிகப்பெரிய ஹோப். நீங்களும் அதை நம்புங்க. நம்பினதுனால தான் ஜெயிச்சுட்டு இங்கே உட்காந்துருக்கேன். ஜெயிப்போம் வாழ்க்கையிலையும். பாய்.